கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 2025இலிருந்து 2028 வரை இந்த 3 ஆண்டுகளில் நாங்கள் மிக சிறப்பாக பணியாற்றுவோம் என்ற நம்பிக்கையோடு உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறோம். கடலூர் நகராட்சி மாநகராட்சி ஆகிய முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் நமது ஆலயம் மெயினான இடத்தில் உள்ளதால் பக்கத்திலே ஒரு கல்யாண மண்டபம், இந்த சைடில் மத்திய நிர்வாக குழு, எதிரே ஒரு பார்க்கு, இப்படியாக நிறைந்த உள்ள இடத்தில் நமது ஆலயம் இருப்பதால் யாருக்கும் தெரியாத இருக்கிறது. இதை நாம் மிக சிறப்பாக எல்லோருக்கும் தெரிய வண்ணமாக இந்த ஆலயத்தினுடைய முகப்பை மிக சிறப்பாக செய்து முடிக்க நாங்கள் உறுதி கொண்டு இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு திரும்பவும் எங்களுக்கு வாக்களித்தால் நாங்கள் இதை முழுமையாக செய்து முடிப்போம் என்பது உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.